ஆடிடும் பெருமான் நடமாடிடும் பெருமான் ஆடிடும் பெருமான் நடமாடிடும் பெருமான் ஆடிடும் பெருமான் நடனமாடிடும் பெருமான் ஆடாதாரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமான் ஆடாதாரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமான் பாடிடும் பெருமான் பண்பை பாடிடும் பெருமான் பாடிடும் பெருமான் பண்பை பாடிடும் பெருமான் பாடாதாரை பாட வைத்து பாட்டிசைக்கும் பெருமான் பாடாதாரை பாட வைத்து பாட்டிசைக்கும் பெருமான் ஆடிடும் பெருமான் நடனமாடிடும் பெருமான் தேடிடும் பெருமான் அடியார் தேடிடும் பெருமான் தேடிடும் பெருமான் அடியார் தேடிடும் பெருமான் தேடாதாரை தேட வைத்து தெளிவு கொடுக்கும் பெருமான் தேடாதாரை தேட வைத்து தெளிவு கொடுக்கும் பெருமான் ஆடிடும் பெருமான் நடனமாடிடும் பெருமான் கூடிடும் பெருமான் கூட்டம் கூடிடும் பெருமான் கூடிடும் பெருமான் கூட்டம் கூடிடும் பெருமான் கூடாதாரை கூட்டி வைத்து கூத்தாடும் பெருமான் கூடாதாரை கூட்டி வைத்து கூத்தாடும் பெருமான் ஆடிடும் பெருமான் தில்லையில் ஆடிடும் பெருமான் ஆடிடும் பெருமான் நடனமாடிடும் பெருமான் நாடிடும் பெருமான் நர்த்தனமாடிடும் பெருமான் நாடிடும் பெருமான் நர்த்தனமாடிடும் பெருமான் நாடாதாரை நாட வைத்து நடனமாடும் பெருமான் நாடாதாரை நாட வைத்து நடனமாடும் பெருமான் ஆடிடும் பெருமான் தில்லையில் ஆடிடும் பெருமான் ஆடிடும் பெருமான் நடனமாடிடும் பெருமான்.